இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா அந்த வாழை இலை வாடையோட அந்த பச்சை நிறம் மாறாமல் ரொம்ப அருமையாக கிடைக்கும் நமக்கு. லைட்டாக கலர் மாறணும்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். நம்ம மேலே மூடி போட்டுட்டு நம்ம ஊற்றின எண்ணெயே போதும், அதுக்கு மேலே நான் எதுவும் ஊற்றலை. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வெந்து வந்தாச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் போதும்னா இதோடையே எடுத்துருங்க. அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கலர் மாறணும்னா அது வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து நல்லாவே இருக்கும். இப்போ எடுத்து நம்ம சாப்பிட்டாவும் அவ்வளோ அற்புதமாக அந்த குழம்பு மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி சேர்த்த ஸ்டஃப்டு வெண்டைக்காய் வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து எடுக்கலாம். இப்போ நம்ம புடலங்காய் சாதத்தை இல்லை இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக உங்களுக்கு வெந்து வந்திருக்கு. சூப்பராக இந்த மாதிரி தழைய தழைய தான் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வெண்டைக்காய் வறுத்து முடிச்சாச்சு, எடுத்துடலாம். ரொம்ப அட்டகாசமாக வெண்டைக்காய் ஆனியன் வறுவல் ரெடி ஆகிடுத்து. இனி சாதம் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தழைய தழைய புடலங்காய் வாழை இலை சாதம், சிறுபருப்பு வாழை இலை சாதம் ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் வெண்டைக்காய் ஆனியன் வறுவல் ரெடி ஆகிடுது. இது ஒன் பாட் rice மாதிரி தான் சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இந்த பக்கம் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, சீரகம், 2 வத்தல் மிளகாய் அருமையாக நான் தாளிப்பை கொட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. வெண்டைக்காய் ஆனியன் வறுவல், வாழை இலை பாசி பருப்பு புடலங்காய் சாதம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பாட் rice தான், வாழையில இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.